இவங்க சொல்கிற அந்த அறிவியல் பூர்வமான ஆய்வு கூட என்ன வந்திருக்குன்னா, டிஎன்ஏ ரிப்போர்ட் கூட இந்த மூணு பேரோட இது இல்லை. They are multi sediments இந்த water and cannot be derive from one source, multiple சோர்ஸ்னு report வந்திருக்கு டிஎன்ஏ. அப்போ பல செடிமெண்ட் இருக்குது, மல்டிபிள் சோர்ஸ், பல மனிதர்களோட மலமாக தான் இது இருக்கும் அப்படின்றது தான் அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட். அப்போ அந்த அறிவியல் ஆய்வே உங்களுக்கு சொல்லுதுல்ல. அப்போ இது எதுவுமே படிக்காமல் என்ன ஆய்வு வந்தது? ஆயிரம் கால் பண்ணதுனாலே நீங்கள் ஒரு குற்றவாளி ஆயிடுமா? ஸோ இந்த பொது சமூகம், இந்த சாதி இந்து சமூகம் வந்து காரணத்தை வந்து அவங்களுக்கு ஏதுவாக ஒன்று கிடச்சிச்சுன்னொன்னே சரி நம்மளோட அயோக்கியத்தனங்களை மறைப்பதற்கு ஒரு நல்ல ஆதாரம் இது, அவங்களுக்கு ஒரு நல்ல இது இன்னும் கொ- கொண்டாடலாம்ல. அப்போ இவங்களுக்கு வந்து வெறுப்பு வந்து அந்த வன்கொடுமை சட்டம் மீதும் வன்கொடுமை நடக்கலைன்றது மீதும், இன்னொன்று இந்த இயல்பாக இருக்கக்கூடிய அந்த தலித் வெறுப்பு, தலித் வகுப்பு மக்களுக்கு எதிரான அந்த வெறுப்பு வந்து இந்த நேரத்தில் அவங்க அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க.